ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் உனக்கு பலனை கொடுக்கக்கூடிய விஷயங்களை நடத்தி கொடுக்க நான் மிகவும் ஆவலாக இருக்கின்றேன். உனக்கு சாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை உடனே செய்து கொடுக்க நான் இங்கு ஒரு துடிப்போடு இருக்கின்றேன். நல்லவை எது கெட்டவை எது என்று ஆராய்ந்து பார்த்து அதை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். கெட்டவைகளையெல்லாம் விலக்கி வைத்து நல்லனவைகளை உன் வாழ்வில் நிரம்ப வைத்து அழகு பார்க்க விரும்புகின்றேன். உன் வேண்டுதல்களும் உன்னுடைய விரதங்களும் உன் பரிகாரங்களும் ஒரு பொழுதும் என் நேரமும் வீணாக போவது இல்லை. உன்னையே நீ வருத்தி கொண்டு பக்தியோடு மிகுந்த ஆர்வத்தோடு பல விஷயங்களை நீ செய்திருக்கின்றாய். அதை பார்த்து நான் மெய் சிலிர்த்து போன நாட்கள் அதிகம். என் அன்பு குழந்தையே, அனைத்துக்குமான பலன் உன் கரங்களில் கிடைத்தே தீரும். உன்னுடைய உழைப்புக்கு ஏற்ற பலன் இன்னும் கிடைக்கவில்லையே என்று கவலைப்படுகின்றாய். உன் நேர்மைக்கு ஏற்ற வாழ்க்கை உனக்கு இன்னும் கிடைக்கவில்லையே என்று வருத்தப்படுகின்றாய். உன்னுடைய உழைப்பு, நேர்மை, முயற்சி அனைத்தையும் நான் இங்கு கவனித்து கொண்டு வருகின்றேன். பிறரால் நீ பல சங்கடங்களை சந்தித்து கொண்டிருக்கும் பொழுதிலும் இந்த இறைவனால் நீ காப்பாற்றப்பட்டு விடுவாய் என்பதை மட்டும் ஒரு பொழுதும் மறந்து விடாதே. உன் பிரார்த்தனைகளுக்கு எல்லாம் பலன் நிச்சயம் கிடைக்கும். உன் பொறுமையும் உறுதியான நம்பிக்கையும் எப்பொழுதும் வீண் போகாது. என்னிடம் நீ வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் சர்வ நிச்சயமாக நிறைவேறியே தீரும். என்னை நம்புகின்ற அந்த உன் மனதில் இருக்கக்கூடிய நம்பிக்கையை எப்பொழுதும் அதிகப்படுத்திக்கொள். என்னால் ஆசிர்வதிக்கப்பட்ட பிள்ளையாக நீ இருப்பதால் அனுதினமும் என்னுடைய வாக்குகள் உன் செவிகளை எட்டிக்கொண்டிருக்கின்றது. உன் மனதை ஆறுதல் படுத்த மட்டும் நான் அனுதினமும் வரவில்லை. உன் வாழ்க்கை அழகுபடுத்த நான் வந்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் உன் மனதின் குறைகளை நான் அறிந்தபடிதான் இருக்கின்றேன். உன் மனதின் வேதனை என்ன, எதை பற்றி இருக்கின்றது, உன் வாழ்க்கையில் நீ படும் கஷ்டங்கள் என்ன, அதை போக்குவதற்கான வழிகள் என்னென்ன அனைத்தையும் நானும் இங்கு யோசித்தபடிதான் இருக்கின்றேன். என்னுடைய பக்தர்களினுடைய நலனில்தான் என்னுடைய மகிழ்ச்சி முழுவதுமாக அடங்கி இருக்கின்றது. என் பக்தர்களின் முகத்தில் பூரிப்பையும் சந்தோஷத்தையும் வாழ்க்கையில் நிம்மதியையும் பார்க்கும் பொழுது நானும் இங்கு பூரிப்படைவேன், மகிழ்ச்சி அடைவேன். என்னுடைய உள்ளமும் மிகவும் குளிரும். அந்த வகையில் உன்னுடைய வாழ்க்கையையும் நான் சீராக்க, செழிப்பாக்க, அழகாக்க வந்துவிட்டேன். இனி எப்பொழுதும் நீ கவலைப்படாமல் இரு. கந்தா, முருகா, கதிர்வேலா என்று என்னுடைய பெயரை உன் மனதிற்குள் நீ சொல்லிக்கொண்டே இரு. முருகா முருகா என்று என்னுடைய பெயரை நீ சொல்லும் பொழுது உன் கஷ்டங்கள் எல்லாம் பனி போல விலகிவிடும். உன் துன்பங்கள் எல்லாம் ஓடிவிடும். நீ அனுபவிக்கும் சிக்கல்களிலிருந்து நீ சுலபமாக மீண்டு வெளிவந்து விடுவாய். இந்த கந்தனுடைய பெயரை உன் மனதிலும் நாவிலும் நீ சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை மேலும் மேலும் வளத்தை காணக்கூடியது. உன் விருப்பங்களை எல்லாம் அது நடத்தி கொடுக்கக்கூடியது. என்னுடைய நாமமே போதும் உன்னுடைய வாழ்க்கையை சீராக்க, சிறப்பாக்க. எப்பொழுதும் ஓம் சரவணபவ என்று சொல்லிக்கொண்டே இரு. உன் கஷ்டங்கள் எல்லாம் மறைந்துவிடும். உன் உடல் ஆரோக்கியம் மேம்படும்.
துன்பங்கள் எல்லாம் விலகி இன்பமான வாழ்க்கையை நீ வாழ்வதை முழுவதுமாக நீயே உணருவாய். அனுதினமும் உன் வாழ்க்கை மாறாதா, திருப்பம் வராதா என்று ஏக்கத்தோடு இருக்கும் உனக்கு அளவில்லாத இன்பம் வரிசையாக வர காத்திருக்கின்றது. அனைத்தையும் உன்னால் சமாளிக்க முடியும் என்கின்ற விதி இருப்பதால் தான் இப்பொழுது வரை நீ எல்லாவற்றையும் கடந்து வந்து கொண்டு இருக்கின்றாய். உன்னுடைய உண்மையான அன்பிற்கு பாசத்திற்கு தகுதியானவர்கள் இன்னும் கிடைக்கவில்லை என்று ஏக்கத்தோடு இருக்கின்றாய். உன்னை உண்மையாக புரிந்து கொள்ள, முழுமையாக புரிந்து கொண்டு மனமாற பாராட்டக்கூட ஒரு ஆள் இல்லையே என்று தவிக்கின்றாய். உன் மீது இருக்கும் பொறாமையினாலும் போட்டியினாலும் சிலர் உன்னை பாராட்ட மறுக்கின்றார்கள். ஆனால் உன்னுடைய திறமை என்ன, உன்னுடைய குணம் என்ன எல்லாவற்றையும் தெரிந்து வைத்து உன்னிடம் அன்பு பாராட்ட ஏனோ மறுக்கின்றார்கள். அந்த நிலை மாறும். உன்னிடம் மனம் விட்டு பேசி சந்தோஷமாக உண்மையாக எந்த ஒரு போலியும் இல்லாமல் உன்னோடு அன்பு பாராட்ட கூடியவர்களை நான் உன் அருகில் வைப்பேன். இன்பங்கள் உன்னை தேடி வர நான் வழி செய்வேன். என் அன்பு குழந்தையே, உன் மீது அன்பையும் அக்கறையும் முழுமையாக காட்ட நான் இருக்கும் பொழுது உனக்கு எதற்காக கவலை? நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் அத்தனை நபர்களையும் நான் நிச்சயம் உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்ப்பேன். எந்தெந்த உறவுகள் எல்லாம் உன்னை நம்ப வேண்டும், உன்னை பாராட்ட வேண்டும், உன்னுடைய பேச்சுக்கு செவி சாய்க்க வேண்டும், மதிப்பு கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அத்தனை உறவுகளும் நிச்சயம் உன்னை சுற்றி இருந்து உன்னை மகிழ்விக்கும். என் அன்பு குழந்தையே, ஒவ்வொருவரிடமும் நாம் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும், இரக்க குணத்தை வெளிப்படுத்த வேண்டும். என் நேரமும் கோபமும் எரிச்சலுமாக எப்பொழுதும் யாரிடமும் இருந்தால் அந்த அதிகாரம் ஒரு பொழுதும் பயன்படாது. அன்பை பாராட்டும் பொழுது அந்த அன்புக்குரியவர்கள் தானாக ஒன்று சேர்வார்கள். உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகின்றது. மிகவும் சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய். நிம்மதியற்ற நிலை குறையும். உனக்காகவே படைக்கப்பட்ட எல்லாம் உன்னிடம் வந்து சேரும். உன் பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு கிடைத்துவிடும். உன் குழப்பங்களுக்கு எல்லாம் தீர்வு கிடைத்துவிடும். நீ எதிர்பார்த்த பல நல்ல மாற்றங்களை நொடி பொழுதில் பெற்றே தீருவாய். உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடிய அந்த நபர்களை எல்லாம் விரைவில் உன் கண்களுக்கு முன்னால் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். வசந்த காலமாக உன் வாழ்க்கை மாறும். அந்த நாட்கள் எல்லாம் தொலைவில் இல்லை. இது நாள் வரை நீ என் மீது வைத்திருக்க அந்த நம்பிக்கை எப்பொழுதும் வீண் போகாது. யாம் இருக்க பயமேன் என்ற அந்த ஒரு தாரக மந்திரத்தை மனதில் நிறுத்திக்கொள். உன் வாழ்வில் எல்லா நன்மைகளும் ஒன்றாக கைகூடி வரப்போகின்ற நேரம் இது.
உன் கடமைகளை எப்பொழுதும் உற்சாகத்துடன் கவனம் குறையாமல் செய்து வா. நீ நினைத்தது எல்லாம் உனக்கு கை கூடும்படி இந்த முருகன் நான் வழி செய்வேன். உன் மனதின் குறைகளை யாரிடம் சொல்வது, யார் நமக்கு தீர்வு கொடுப்பார் என்று எங்கேயும் தேடிக்கொண்டிருக்காதே. கடவுளை நோக்கி வா, மன்றாடு. கடவுள் உன்னை மீட்டெடுப்பவர் என்பதை மறந்து விடாதே. உன்னை சிக்கல்களிலிருந்து வெளிக்கொண்டு வருபவர் என்பதை மறந்து விடாதே. உன் கவலைகளை எல்லாம் இறைவனின் மீது வைத்துவிடு. இறைவன் அதை சுமந்து கொண்டு சந்தோஷத்தை உனக்கு பரிசளிப்பான். உன்னுடைய நேர்மைக்கு ஆதரவாக இறைவன் இருப்பதால் ஒரு பொழுதும் நீ வீழ்ச்சியடைய மாட்டாய். என் அன்பு குழந்தை, இறைவனுடைய துணை உனக்கு அதிகமாக முன்வந்து கொண்டு இருப்பதால் எந்த ஒரு வீழ்ச்சியும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் இல்லை. வளர்ச்சிதான் இனி உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும். சமாதானம் என் நேரமும் உன் வாழ்வில் நிலைத்து இருக்கும். எந்த ஒரு சண்டை சச்சரவுக்கும் கருத்து வேறுபாடிற்கும் இனி இடம் இல்லை. ஒற்றுமையோடு இனி உன்னுடைய குடும்பமும் நீயும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். உன்னை விரும்புபவர்கள் கூட நலமுடன் வளமுடன் வாழ்வார்கள். அனைத்து நன்மைகளும் உன் மீது அக்கறை கொண்டவர்களுக்கும் இனி நடக்கும். உன்னுடைய வாழ்க்கை பயணம் இனி மிகவும் அமைதியான முறையில் இருக்கும். என் அன்பு குழந்தையே, நல்வாழ்வு இனி உனக்கு அமையும். எப்பொழுதும் உனக்குள் ஒரு அமைதியை நீ நிலவும்படி பார்த்துக்கொள். இறைவனுடைய மனதில் எப்பொழுதும் நீ குடிக்கொண்டிருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய நலம் பெருகும்படி நான் செய்வேன். உன் வாழ்க்கை உயரும்படி நான் செய்வேன். உன் வாழ்விற்கு தேவையான நன்மைகளை எல்லாம் தேவைகளை எல்லாம் நான் பூர்த்தி செய்வேன். உன்னுடைய நெஞ்சத்தில் இந்த முருகனுடைய நினைவு அதிகமாக இருப்பதால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லையில்லா மகிழ்ச்சியும் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். கந்த சஷ்டி கவசத்தை தினம்தோறும் படித்து வந்தால் உன் வாழ்க்கை மேலும் மேலும் வளரும். நல்லது நடக்கும்.